அத்தியாயம் 15. அலிஷாவின் பயம். ராஜகுமாரி சென்ற திசையையே சற்று நேரம் பார்த்து விட்டு, எப்படியும் அவள் என்னை தனியாக தவிக்க விடமாட்டாள். ஏதோ ஓரிடத்தில் ஒளிந்து கொண்டு என்னை கவனித்து கொண்டு தான் இருப்பாள். இப்பொழுது நான் என்ன செய்வது? அவள் வருவாள் என்று இங்கேயே காத்திருக்கக்கவா? இல்லை இல்லை, காத்திருக்க வேண்டாம். என் வீட்டிற்கு செல்வதே நல்ல யோசனை. எப்படியும் என்னை பின்தொடர்ந்து அவள் வருவாள். என் ஊரும் வீடும் தான் அவளுக்கு பாதுகாப்பு என்று மனதில் நினைத்துவிட்டு தனது சொந்த ஊருக்கு செல்ல திட்டமிட்டாள் அலிஷா. மின்தூக்கி வழியாக கீழே இறங்கினாள். அவ்வாறு கீழே இறங்கும் நேரம் ராஜகுமாரியை பற்றியும் அவள் சொன்னதை பற்றியும் அலிஷா யோசித்து கொண்டே இறங்கினாள். அந்த கட்டிடத்தில் இருந்து வெளியே வந்து உணவகம் ஒன்றில் அமர்ந்து சாப்பிடத் தொடங்கினாள். சாப்பிடும் பொழுதும் ராஜகுமாரியை பற்றியே யோசித்தாள். அதன்பின் அங்கே இருந்து ரயில் நிலையத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். அப்பொழுதும் அவளை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தாள். 1000 முறை யோசித்தாலும் ராஜகுமாரியை தன் துணையாக ஏற்றுக்கொள்ள அவள் மனம் ஒரு கணம் கூட மறுக்கவில்லை. அதுபோல் ராஜகுமாரி ஒரு பெண் என்பதை மட்டும் அவளால் ஒரு கணம் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆம், அவள் இன்று நடப்பதை பற்றி மட்டும் அல்ல, ஒவ்வொரு நாளும் என்னென்ன பிரச்சனை வரும் என்பதையும், வெளியே செல்லும் பொழுது என்ன நடக்கும் என்பதையும், மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்பதையும், எவ்வாறு பார்ப்பார்கள் என்பதையும், குழந்தைகள் பெற்று கொள்ள இயலாத வாழ்வையும், குழந்தைகள் இல்லை என்றால் என்ன ஆகும் என்பதையும், உறவினர் வீட்டிற்கு செல்ல முடியுமா, சென்றால் என்ன ஆகும் என்பதையும் யோசித்தாள். இதுபோல் ஆயுள் வரைக்கும் நடக்கும் ஒவ்வொன்றையும் பற்றி அலிஷா யோசித்தாள். அதனால் தான் அவளால் ராஜகுமாரி ஒரு பெண் என்பதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இவ்வாறு அவள் யோசித்து கொண்டே ரயிலில் ஏறினாள். அவள் ஏறிய பெட்டியில் அவளை தவிர்த்து 5 பேர் இருந்தார்கள். முதியவர் ஒருவர் செய்தித்தாளை வாசித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு எதிர் திசையில் வாலிபன் ஒருவன் அலைபேசியை பயன்படுத்தி கொண்டிருந்தான். அலிஷாவிற்கு பின் பக்கம் அப்பா, அம்மா மற்றும் குழந்தை என்று 3 பேர் இருந்தார்கள். குழந்தை இருக்கும் காரணத்தால் அலிஷாவின் பின் பக்கம் சத்தமாகவும் முன்பக்கம் அமைதியாகவும் இருந்தது. ரயில் கிளம்பும் வரை அடிக்கடி அக்கம் பக்கம் பார்த்தாள். ஆம், ராஜகுமாரி தன்னுடன் வருவாள் என்று அவள் மனம் மிக உறுதியாக இருந்தது. ஆனால் அவள் இறுதி வரை வரவில்லை. ரயில் பயணம் தொடங்கிய அடுத்த கணமே அவளுக்குள் பயம் உருவாகத் தொடங்கியது. ஆம், ஊரில் இருந்து இங்கே வரும் வரை கூட தைரியமாக இருந்த அவளுக்கு இப்பொழுது பயம் வரத் தொடங்கியது. சுற்றிலும் இருப்பவர்கள் அவரவர் வேலையையே செய்து கொண்டிருந்தாலும் அவளுக்கு என்னவோ அவர்கள் தன்னையே பார்ப்பது போல் இருந்தது. பின்னோக்கி ஓடும் மரங்களும் பறவைகளை முந்தி செல்வது போல் வேகமாக செல்லும் ரயிலும், ரயிலின் காட்டு வழி பாதையும் அதன் சத்தமும் அவளுக்கு வினோதமாக இருந்தன.
பயணம் ஆரம்பித்த அந்த கால் மணி நேரமும் அவளுக்கு கால் நாள் போல் இருந்தது. எது வரக்கூடாது என்று இருந்தாலோ அது வந்து விட்டது. ஆம், முதல் குகைப்பாதை வந்து விட்டது. இது சற்று நீளம் குறைவான குகைப்பாதை தான். குகைப்பாதைக்குள் ரயில் நுழைந்ததும் சுற்றிலும் என்ன உள்ளது என்று கூட தெரியாத அளவிற்கு இருட்டாகியது. அது வெறும் 3 நொடிகள் தான் என்றாலும் அவளுக்கு அந்த 3 நொடியும் உயிர் போய் வந்தது போல் இருந்தது. இதுபோல் அடுத்தடுத்து 7 குகைப்பாதையை மரண பயத்துடன் அவள் கடந்தாள். அடுத்து வரக்கூடிய ரயில் நிலையத்திற்கு பின் ஒரு குகைப்பாதை வரும். அது மிகவும் நீளமானது. அது அவளுக்கு நன்றாக நினைவில் இருந்தது. அதை பற்றி அவள் நினைத்து பயம் கொள்ளும் நேரம் அந்த ரயில் நிலையமும் வந்துவிட்டது. அவளது நேரம் அந்த பெட்டியில் இருந்து யாரும் இறங்கவும் இல்லை. அந்த பெட்டிக்கு யாரும் ஏறவும் இல்லை. ரயில் புறப்படுவதற்கான ஒலி அவள் காதில் விழுந்தது. என்ன நினைத்தாளோ தெரியவில்லை. வேகமாக எழுந்து ரயிலில் இருந்து கீழே இறங்கி விட்டாள். அவ்வாறு அவள் வேகமாக கீழே இறங்குவதை அவள் இருந்த பெட்டியில் இருந்த அனைவருமே பார்த்தார்கள். ஏன் இந்த பெண் இப்படி செய்தாள் என்பது போல் தான் அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் அலிஷாவிற்கோ, அடடா, இந்த பெண் தப்பித்து விட்டாளே என்று அவர்கள் நினைப்பது போல் இருந்தது. ரயில் அவள் கண்ணை விட்டு மறையும் வரை ரயிலையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் ரயிலில் இருக்கும் பொழுது கூட பாதுகாப்பாக இருந்தாள். ஆனால் இப்பொழுது தான் அவள் உண்மையான ஆபத்திலே மாட்டிக்கொண்டாள். அந்த ரயில் நிலையத்தில் அவளை தவிர யாரும் இல்லை. சுற்றிலும் காடு. நேரமும் மாலை நேரம் ஆகி விட்டது. அடுத்த ரயிலும் எப்பொழுது என்று அவளுக்கு தெரியாது. நடைமேடைக்கு சற்று தூரத்தில் இருக்கும் ஒரு சிறிய கட்டிடத்தை அலிஷா பார்த்தாள். அது தான் பயணச்சீட்டு கொடுக்கும் இடம். அங்கே யாரேனும் இருப்பார்கள் என்று நினைத்துவிட்டு அந்த கட்டிடத்தை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். சிறிது தூரம் நடந்து சென்ற பின் அவளுக்கும் அந்த கட்டிடத்திற்கும் நடுவே படுத்திருக்கும் நாய் ஒன்றை கவனித்தாள். இத்தனை நேரம் படுத்திருந்த அந்த நாய் யதார்த்தமாக எழுந்து எதையோ மோப்பம் செய்தது. அது சாதாரண நாய்தான். பயத்தினால் அவள் கண்ணுக்கு அது காட்டேரிகளின் ஓநாய் போல் தெரிந்தது. மோப்பம் செய்து நடந்து கொண்டிருந்த நாயும் யதார்த்தமாக இவளை பார்த்தது. அதுவும் சில வினாடிகளாக தொடர்ந்து பார்த்து கொண்டே இருந்தது. அது அவளுக்கு நடுக்கத்தை கொடுத்தது. ஓடி விடலாம் என்று அவள் பின்னால் திரும்பும் நேரம் யாரோ ஒருவர் மீது மோதி ஆ என்று அலறினாள். அந்த நபர் அலறும் அலிஷாவை தன் மார்போடு அணைத்து கொண்டு, பயங்கொள்ளி அலிஷா என்று அந்த நபர் கூறினார். எதற்காக என்னை விட்டு சென்றாய் என்று கேட்டுக்கொண்டே அந்த நபரை இருக்க கட்டி அணைத்தாள் அலிஷா.
அதற்கு பதில் சொல்லாமல் அலிஷாவை அவர் தன்னோடு அணைத்து கொண்டார். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன் என்று உன்னிடம் நான் சொன்னேன். அது உனக்கு ஞாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். அதை இப்பொழுதும் நான் கடைபிடிக்கிறேன் என்று உனக்கு தெரியுமா என்று அலிஷாவின் முதுகை வருடி கொண்டே, நீ மருத்துவமனையில் சேர்ந்ததும் சரி, மருத்துவரை சந்தித்ததும் சரி, என்னை தேடி இத்தனை தூரம் இங்கே வந்ததும் சரி, என் கிராமத்தினுள் தைரியமாக வந்ததும் சரி, இப்பொழுது நீ உன் ஊருக்கு செல்வதற்காக கிளம்பியதும் சரி, எல்லாம் எனக்கு தெரியும். எனக்கு தெரியும் என்றால் நான் அதை பார்த்து கொண்டு தான் இருந்தேன் என்று அர்த்தம் என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம் ராஜகுமாரியின் முகத்தை அலிஷா திகைப்புடன் பார்த்தாள். ஆமாம் அலிஷா, உன்னை நான் காணாத நாளும் இல்லை, உன் கண்ணீரை நான் துடைக்காத இரவும் இல்லை என்று ராஜகுமாரி சொல்லும் நேரம் அவள் கன்னத்தில் ஒரு அடி அடித்து விட்டு, அப்படியானால் நான் அழுது ஓய்ந்து நோய்வாய்ப்படுவதை நீ பார்த்து கொண்டே இருந்திருக்கிறாய். அதை பார்த்தும் என்னை இத்தனை தூரம் அலைய வைத்திருக்கிறாய் அல்லவா என்று அலிஷா கேட்டுக்கொண்டே ராஜகுமாரியின் மார்பில் செல்லமாக அடித்து சண்டை போட நினைத்து கையை ஓங்கினாள். ஆனால் ராஜகுமாரியின் மார்பை ஒரு கணம் பார்த்ததும் தயங்கினாள். ஆயினும் அடுத்த கணமே அதை அடக்கிக் கொண்டு மெல்ல மார்பில் தட்டி சண்டை பிடித்தாள் அலிஷா.